வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. செங்கோட்டையன் அவர்களது வீட்டில் தற்பொழுது போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. நேற்று இரவு எடப்பாடி பழனிசாமியின் கூலிப்படைகள் செங்கோட்டையன் வீட்டில் ரவுடித்தனம் செய்ததாக தற்பொழுது வழக்கு பதிவு செய்து தற்பொழுது இரண்டு எஸ்ஐக்களும் நான்கு கான்ஸ்டபிள்களும் போடப்பட்டிருப்பதாக அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளியாகி உள்ளது. உண்மையில் அதிமுகவில் வெடித்த பூகம்பம் தற்பொழுது எடப்பாடியின் பதவிக்கே பறிக்கக்கூடிய வகையில் நேற்று செய்த சம்பவம் தற்பொழுது செங்கோட்டையனை அதிக அளவு கோபப்படுத்தியுள்ளது. ஏனென்றால் செங்கோட்டையன் அவர்கள் பேசியது எடப்பாடியை பற்றி தனிப்பட்ட விவகாரம் கிடையாது. பாராட்டு விழாவில் அந்த துறையில் யார் முதலில் அடிக்கல் நாட்டினார்? கிட்டத்தட்ட மூன்றரை கோடி ரூபாய் ஜெயலலிதா அவர்கள்தான் கோவையில் அவிநாசி திட்டத்திற்கு கொண்டு வந்தார். ஆனால் எடப்பாடி அதை பேசியிருக்க வேண்டும். அதிமுகவை முழுமையாக சொந்தம் கொண்டாடுவதற்கு அவர் திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார் என்பதை மறைமுகமாக பேசிய ஒரே காரணத்திற்காக இரவோடு இரவாக ஈரோட்டில் உள்ள செங்கோட்டையனின் பண்ணை வீட்டில் கூலிப்படைகளை அனுப்பியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்த நிலையில்தான் கடும் கோபம் அடைந்த செங்கோட்டையன் அவர்கள் அடுத்தடுத்ததாக சசிகலா அவர்களிடமும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடமும் தொலைபேசியில் பேச உள்ளதாகவும் தற்பொழுது தகவல்களும் வெளியாகி உள்ளது. இவர்கள் அனைவரும் ஒரே அணியாக ஒரே கூட்டணியாக அமைந்துவிட்டால் எடப்பாடியை இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கட்சியிலிருந்து முழுமையாக விலக்குவதற்கு முப்பது எம்எல்ஏக்களையும் தனது வசம் வைத்திருக்கின்ற செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது எடப்பாடியே ஒன்றும் இல்லாதவராகவும் அரசியலில் அனாதையாகவும் மாற்றிவிடுவார் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகி உள்ளது. குறிப்பாக நாம் சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்றால், எதற்காக செங்கோட்டையன் அவர்களது வீட்டில் கூலிப்படைகளை அனுப்ப வேண்டும்? அப்படி என்ன தவறு செய்தார் செங்கோட்டையன் அவர்கள்? தனது சுயநலத்திற்காக எடப்பாடியே பேசினாரா அல்லது எடப்பாடியை விமர்சனம் செய்தாரா? இத்தனை ஆண்டுகளாக மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு கூவத்தூரில் நடைபெற்ற கூட்டத்தின் பொழுது கூட தான் முதல்வராக ஆசைப்பட வேண்டும் என்பதற்காக பல எம்எல்ஏக்களும் செங்கோட்டையன் அவர்களிடம் கூறிய பொழுது அதிமுகவின் வளர்ச்சி தான் முக்கியமே தவிர நான் அந்த பதவிற்கு ஆசைப்படவில்லை, அந்த இடத்தில் யார் வந்தாலும் அவர்களை நான் ஆதரிப்பேன் என்றுதான் அன்று செங்கோட்டையன் அவர்கள் கூறினார். அதற்கு தக்க பதிலடிகளை எடப்பாடி துரோகத்தின் மூலமாக காட்டிவிட்டார். இன்று செங்கோட்டையன் அவர்களது பண்ணை வீட்டில் போலீஸ் பாதுகாப்புடன் இருப்பதற்கு காரணம் எடப்பாடி தான் என்றும் தற்பொழுது எடப்பாடியின் கூலிப்படைகளை இரண்டு நபர்களை விசாரணையின் மூலமாக காவல்துறையில் அடைத்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். அவர்கள் கொடுக்கின்ற வாக்குமூலத்தில் எடப்பாடிக்கு என்ன தண்டனை கொடுக்க